உறவுகள் முகாமை பயன்படுத்திக் கொண்டு உங்களை உறுப்பினராக இணைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணன் உட்பட அனைத்து சமூக தலைவர்கள் அனைவர்களுக்கும் என் மாலை வணக்கத்தை சொல்லி, சரித்திரத்திலே ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய, இந்திய அரசியல் வரலாற்றிலே ஒரு மாபெரும் மாற்றத்தை, ஒரு தொடக்கத்தையும் மாற்றத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு மாபெரும் கட்சியாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சியை வாழ்த்தி இந்த நாளிலே ஒரு வேத வசனத்தை நான் வாசித்து உங்களுக்கு முன்பாக என்னுடைய உரையை ஒரு சில நிமிடத்திலே முடித்து விடுவேன். எனக்கு தெரியும் நேரத்தின் காலத்தின் அருமை, அண்ணன் பேச வேண்டும். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள் சொல்லுகிறது, கவனித்து கேளுங்கள். அவர் கலிலேய கடற்கரை ஓரமாக நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாயிருந்த சீமோனும் அவன் சகோதராயிருந்த அந்திரேயும் கடலிலே வலை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்களை கண்டார். இயேசு அவர்களை நோக்கி, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவனாக மாற்றுவேன் என்றார். அன்று மீன் பிடித்துக் கொண்டிருந்த சீமோன், அவனை கொண்டுதான், ஒரு மீனவனை கொண்டுதான் இயேசு கிறிஸ்து அவனை கையில் எடுத்து முழு கிறிஸ்துவத்தையும் கட்டி உலகெல்லாம் இந்த கிறிஸ்துவம் பரவி இருக்குது என்றால் சீமோன் பேதுரு என்ற ஒரு மீன் பிடிப்பவனை வைத்து முதல் ஆளாக அவனை பிடித்து கிறிஸ்துவத்தை அவர் ஸ்தாபித்தார். இங்கு எங்கள் அண்ணன் சீமான் என்று ஒருவர் உட்கார்ந்திருக்கிறார். இவரை எடுத்துத்தான் இந்த தமிழ்நாட்டிலே புரையோடி போயிருக்கிற அனைத்து லஞ்ச லாவண்ய ஊழல்களை இந்த சமுதாயத்தை விட்டு அகற்றுவதற்காக ஒரு மனிதனை தெரிந்து கொண்டால் அன்று சீமோன் பேதுரு, இன்று சீமோன். இவர்தான் அடுத்து இருபத்தாறிலே இந்த அரியணையிலே ஏறுவார் என்ற நம்பிக்கையுடன் ராமநாதபுரம் மாவட்டத்திலே நான் நின்று கொண்டிருக்கிறேன். வரலாற்றிலே ரெண்டு சிறப்பு மிக்க மிகப்பெரிய ஆட்கள் அடக்கமான ஒரு பிரதேசம். ஒன்று, நான் அநேக நேரம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தது ஒரு வாய்ப்பாக இதை சொல்லி முடிக்கிறேன். இங்குதான் திருக்குறளை நமக்கு கொடுத்த பிரான்சிஸ் எல்லிஸ் ஒயிட் என்ற மனிதன் ராமநாதபுரத்திலே இங்கு செத்து போனான். திருக்குறள் என்றதை இந்த சமுதாயத்துக்கு கொண்டு வந்து சென்னை மாநகரத்தின் கலெக்டராய் இருந்த அவன் ராமநாதபுரத்துக்கு வந்து ஒரு பணிவரையில் வரும்போது இங்கு மரித்து போனான். அவன் கல்லறை ஒரு ஒரு சர்ச்சிலே கிடக்கிறது. அதற்கு எந்த ஒரு அடையாளம் இல்லை. உலகத்திற்கே திருக்குறளை கொடுத்து உலகத்துக்கே முதல் முதலாக அறிமுகப்படுத்திய ஒரு மாபெரும் பெரியார் இங்கு அடக்கம் பண்ணி சும்மா கிடக்கிறார். எவனும் கண்டுகொள்ளவில்லை. அண்ணன் ஒரு நாள் ஆட்சிக்கு வந்தால் அங்கு ஒரு பெரிய மணிமண்டபம் அவர் கட்டுவார் என்ற நம்பிக்கையில் அவருக்கு ஒரு கோரிக்கையாய் வைக்கிறேன். ஏனென்றால் உலக பொறும பொறும பொதுமறையான திருக்குறளை நமக்கு கொடுத்தவன் ஒரு ஒரு ஆங்கிலேய கிறிஸ்தவன். இரண்டாவது ஒரு பெரிய மகான் இங்கு படுத்திருக்கிறார், அப்துல் கலாம் அவர்கள்.
அவரை குறித்து நாம் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த திராவிட கும்பலும் திருட்டு திராவிடங்களுக்கு மத்தியிலே அரசியலிலே நேர்மை தூய்மையாய் ஒரு மனிதன் இருக்க முடியும் என்றால் வாழ்ந்து காட்டிய ஒரு மாமனிதன். அவர் அன்று பாராளுமன்றத்திலே தன்னுடைய எல்லா காரியத்தையும் முடித்து அன்று அந்த அவரோடு வாழ்ந்திருந்த அந்த மாளிகை விட்டு அவர் வெளியே வரும்போது ஜனாதிபதி வீட்டுக்கு போகிறார், ஏதோ பெருசா எடுத்துட்டு போவார் என்று உலகத்தில் இருக்க அத்தனை பத்திரிகையாளர் நிற்கும் போது இரண்டு பெட்டிகளோடு வெளியே வந்தார். பத்திரிகையாளருக்கெல்லாம் ஷாக்கு, ஒரு ஜனாதிபதி வீட்டை காலி பண்ணி ரெண்டு பெட்டி தான். ஆமா, அது சொன்னால் ஒன்றிலே என்னுடைய புத்தகம் இருக்கிறது, ஒன்றிலே என்னுடைய துணி இருக்கிறது. ஒரு வாட்ச்மேனை கூப்பிட்டு அந்த தண்ணீர் விவசாய தொளித்துக் கொண்டு கூப்பிட்டு இந்த பெட்டியை கழுவு என்று சொன்னார். அவர் ஆங்கில பத்திரிகையாளர் கேட்டார், என்ன இது, என்ன உங்களுடைய இஸ்லாமிய கலாச்சாரமா பெட்டியெல்லாம் கழுவி எடுத்துட்டு போறது அப்படின்னு கேட்கும்போது அப்துல் கலாம் பதிவு செய்தார். அப்துல் கலாம் என்ற ஒரு சாதாரண மனிதன் ராமநாதபுரத்திலிருந்து பேப்பரை போட்டுவிட்டு வாழ்க்கையை தொடங்கின ஒரு மாமனிதன் உலகத்தில் இந்தியாவின் மிகப்பெரிய பதவியான இந்த ஜனாதிபதி பதவியில இருந்துட்டு வெளியே போகும்போது இந்த மாளிகையிலிருந்து ஒரு தூசை கூட கொண்டு போனேன் என்று சரித்திரத்தில் எழுதக்கூடாது என்று சொல்லி நேர்மையாய் அரசியலுக்கு தூய்மையாய் வாழ்ந்தானே அந்த மனிதன் வாழ்கிற பூமியிலிருந்து சொல்கிறேன், அண்ணன் சீமான் என்ற ஒரு மனிதன் இந்த தமிழ்நாட்டிலே சட்டமன்றத்திலே எங்கு உட்கார போகிறாரோ அன்றுதான் இந்த மீனவனுக்கு விடுதலை கிடைக்கும். அதுவரை இந்த திருட்டு திராவிடங்கள் இதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் இவன் ஆளுகிறவனுக்கு கைக்கூலி, ஆளுகிற ஆட்சியாளனுடைய கைக்கூலி. எல்லாம் கடந்த நாட்களிலே எல்லாம் போட்டாங்க. எனக்கு அநேக நாங்கள் அண்ணனுக்காக பிரேயர் ரிக்வஸ்ட் அனுப்புவோம். ஆயிரக்கணக்கான மக்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜெபிக்க அதுல ஒருத்தர் எழுதுறாரு, என்ன நீ இப்படி போய் ஜாதியை பேசுகிறவர்களுக்கிட்ட போற, உன் வேலை என்ன, நீ பாதிரியார் பிரசங்கம் பண்ணணும், பேய் துரத்தணும், அந்த வேலை தானே. ஆமாண்டா, அந்த வேலையை தான் செய்யறவர்கிட்ட தான் போறேன். எங்க அண்ணன் இருந்தார், அவர் ஈரோட்டு வெங்காயம் என்ற பேயை துரத்தினார். அடுத்து அவரு இங்க இருக்கிற திருட்டு திராவிடம் என்ற பேயை துரத்துவார். அடுத்து இங்க லஞ்ச லாவண்யத்தில் இருக்க எல்லா பேயும் அவர் துரத்துவார். அவர் அதிகமான பேயை துரத்த ஆரம்பித்ததால எனக்கு ஒரு பேயை துரத்துற வேலை, அவருக்கு ஆயிரம் பேய்கள் இருக்கிறது. அதாலதான் அவர் கூட போய் நிக்கிறேன்னு சொன்னார். அந்த வேலையை அண்ணன் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறான், எப்படி கிறிஸ்தவர்கள் இஸ்லாம் இந்த மதத்திலே இமாம் பேசினார் ஆரம்பத்திலே, அடுத்து ஒரு பாதிரியார் பேசுகிறேன், ஒரு சகோதரி பேசுகிறார்கள், இங்கு இந்து தலைவர்கள் பேசுகிறார்கள், இஸ்லாமியர்கள் பேசுகிறார்கள், கிறிஸ்தவர்கள் பேசுகிறார்கள். அனைத்து மக்களையும் நீ யாரை வைத்து இத்தனை வருடம் இந்த திருட்டு திராவிடம் பொய்யாக சொல்லி மத கலவரம் ஜாதி கலவரம் என்று தூண்டி தமிழ்நாட்டை நீ சூறையாடினாரோ அவர்களையே வைத்து உங்களை துரத்துவதற்கு அண்ணன் சீமான் தயாராகிவிட்டார். கடந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அந்த ஆர்ப்பாட்டத்தை குறித்து ஒரு பத்திரிகையில எழுதலைங்க, ஒருத்தன் போடல. இந்த முதலமைச்சருக்கு பயந்து பத்திரிகை சுதந்திரம், பத்திரிகை எல்லாம் கைக்கூலியா போயிட்டான்.
அவன் அவ்வளவு கேவலமான அந்த சூழ்நிலையில தான் நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது டெய்லி எழுதுவான், சீமான் இதோ கைது செய்யப்படுகிறார், இதோ இதோ கேஸ் வந்து விட்டது, சீமானை பிடிக்க போகிறார்கள். ஜெபிச்சுட்டே இருந்தோம். கடந்த நாள் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு செய்தி வருது, அடுத்து முதலமைச்சர் என்று கைது செய்யப்படுகிறார், முதலமைச்சருடைய மகன் எப்போது கைது செய்யப்படுவார், அவருடைய மருமகன் எப்போது கைது செய்யப்படுவார், டாஸ்மார்க்கிலே பல கோடிகளை கொள்ளையடித்த எல்லா டாக்குமெண்ட்ல டெல்லியில இருக்குது. இப்பொழுது என்ன வருகிறது? நீ விதைத்தாயே, யாரை எங்கள் அண்ணனை நீ சொன்னாயே கைது செய்வார்னு, எங்கள் ஆண்டவர் அண்ணனை கைது செய்ய விடவில்லை. ஆனால் நீ எல்லாம் போய் கம்பி என்ன போகிறாய், ஏன்னா நீ தீவாருக்கு போனவன் தான், உன்னை திருப்பி எல்லாரும் அனுப்புவார் அங்க. நான் இந்த மேடையிலே சொல்லுகிறேன், இந்த மாபெரும் பூமியிலே நீங்கள் நமக்கு ஒரே ஒரு விடிகாலம். அந்த நாளிலே சொன்னார், அந்த எழுதும் போது வாலி எழுதினான், தினந்தோறும் தண்ணீரிலே தரைமேல் பிறக்க வைத்தான், எங்களை கண்ணீரிலே மிதக்க வைத்தான். அது யாருக்கு வலிச்சதோ இல்ல, எங்க அண்ணனுக்கு வலிச்சது. அவர் தான் மீனவருடைய கவலையை தினந்தோறும் பார்த்து இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை இங்கு நடத்துகிறார் என்றால் இன்னைக்கு எல்லா மீனவரையும் கடலுக்கு அனுப்பிச்சிட்டான். திருட்டு திராவிடத்தின் சதிகளை ஒழிப்பதற்காக எதிர்வரும் நாட்களிலே நாம் எல்லாம் இனமாக சமுதாயமாக எல்லாம் கேட்பாங்க, Naam Tamilar என்ற கட்சியிலே மட்டும்தான் எல்லாரும் அண்ணன் ஒரு குடும்பம் என்று சொன்னதை போல இங்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை, எல்லாம் இல்ல, தமிழராய் ஒன்றாயிருக்கிறோம், தமிழராக வென்றெடுப்போம். Naam Tamilar, நாமே தமிழர்.
அடுத்ததாக தமிழர் தேசம் கட்சியின் தலைவர் கே கே செல்வகுமார் அவர்கள்.